ஹாய் ஹலோ வணக்கம். டிஜிட்டல் விவசாயம் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் கௌதம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி சிக்ஸ் எல்லாமே இறந்துருச்சுன்னு ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் வியூஸுக்கு மேலேயே நம்ம ஷார்ட்ஸில் போயிருந்துச்சு. அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கமெண்ட்ஸ் எல்லாமும் தெரிவிச்சிருந்தீங்க. அதாவது இந்த நாட்டுக்கோழி குஞ்செல்லாம் எங்கே வாங்கியிருந்தீங்க, எவ்வளோ ரேட்டு, அந்த மாதிரி ரொம்ப கேட்டிருந்தீங்க. அதனுடைய டீட்டெயில்டாக தான் அந்த வீடியோவில் வந்து லாங் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சிக்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கீமில் தான் நம்ம வாங்கினது. அதாவது நம்ம வெட்டினரி ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு டூ இயர்ஸ்க்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லி வச்சுருந்தோம். அதாவது நாட்டுக்கோழி வளர்ப்பு திட்டம் ஏதாவது வந்துச்சுன்னா தெரிவிங்க சார் அந்த மாதிரி சொல்லியிருந்தோம். அவங்களும் ஓகேன்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த நாட்டுக்கோழி ஸ்கீம் வந்ததுனால, அதாவது ஒரு நபருக்கு வந்து நாற்பது குஞ்சு வீதம், அதாவது பெண்களுக்கு மட்டும்தான், அதாவது பெண்கள் மட்டும்தான் அந்த நாற்பது குஞ்சு கொடுப்பாங்க. இந்த சிக்ஸுக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இரநூறுவா கட்ட சொல்லியிருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த க கட்டுனானா அந்த ஆயிரத்தி இரநூறுவா ஐம்பது பர்சன்ட் மானியத்தோட ஆயிரத்தி அறநூறுவா பார்த்திங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கேமும் ஏறிடும். இப்போ இந்த நாட்டுக்கோழி குஞ்சியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிக பேர் கேட்டிருந்தீங்க. ஒரே கமெண்ட் அதிக அளவு கேட்டிருந்த எல்லோரும் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் இறந்ததுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் என்ன ப்ரோ சம்மந்தம் இருக்குதுன்னு கேட்டிருந்தீங்க. ஓகே தான், நான் வந்து கவர்மெண்ட்டு குறை சொல்லணும்னு இந்த வீடியோ வந்து நான் போடலை. ஷார்ட்ஸ் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதாவது மார்னிங் ஆறு மணிக்கு சிக்ஸ் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதை கணக்கு பண்ணி தான் வண்டி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்ம காலையில் ஆறு மணிக்கும் நம்ம கோவில்பட்டி பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த வண்டி ரிப்பேர் ஆகிருச்சு. அதாவது வர்ற வழியில் வந்து நைட் டைமும் வண்டி ரிப்பேர் ஆகிருச்சு, காலையில் வராது, அதாவது ஒரு பத்து மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்தப்பறம் அதுக்கடுத்து ஒரு பத்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நம்ம போயிருந்தோம், ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ் எல்லாமே அதாவது வெயிலில் அதிக வெயிலில் வந்ததுனாலயா இல்லை ப்ராப்பராக நம்ம எடுத்துகிட்டு வராதனாலயான்னு தெரியல. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் சேர்ந்து கொண்டு வந்ததில் ஒரு இரநூத்தி நாற்பது சிக்ஸில் ஒரு அறுபது எழுபது குஞ்சுக்கு மேலேயே நம்ம கொஞ்சம் குஞ்சுங்கள்லாம் இறந்துருச்சு. அது எதனால் ஏன்னா நமக்கு தெரியலை. அதாவது ஒன் அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரீசன் பார்த்திங்கன்னா அதிகப்படியான வெப்பத்தினால தான் குஞ்சுங்க வந்து இறந்துருக்கும். அது வந்து என்னுடைய இது. இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, எல்லாமே நல்லபடியாக தான் பண்ணியிருந்தாங்க, அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எல்லாமே நல்லபடியாக தான் சிக்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம்னா அந்த அட்டை பாக்ஸ் மட்டும் அந்த சிக்ஸ் போட்டு அந்த அட்டை பாக்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா அதில் வந்து ப்ராப்பர் ஹோல்லாம் போட்டு நல்லபடியாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து எங்களுக்கு வந்து அந்த நாற்பது குஞ்சுக்கு எவ்வளோ, எங்களுக்கு ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தான் அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும்னா அது எப்படி நம்ம கொண்டு வரணும்னு தெரியாதனால ப்ராப்பர் ஹோல் ஓரளவு காற்று போகிறதுக்கு நம்ம கொடுத்தாலும் கூட அந்த காற்று அது வந்து பத்தலை. ஏன்னா ஓவர் ஹீட் அந்த குஞ்சுங்க உடம்புல இருந்ததுனால நம்ம கொடுத்த ஹோல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அட்டைப்பெட்டி அந்த அட்டைப்பெட்டியில் வந்து காற்று அதிகம் போகாதனால என்னென்னு தெரியல, ஒரு சில அட்டை பாக்ஸ் இல்லாமல் குஞ்சுங்க அப்படியே இறந்துருச்சு. அதனால தான் அதிக அளவு குஞ்சுங்க இல்லாமல் நம்ம டெத்தாக இருந்துச்சு. வேறு ஒன்று என்னுடைய இது வந்து கவர்மெண்ட்னால தான் அந்த சிக்ஸ் எல்லாமே இறந்துருக்குன்னு நான் சொல்ல வரல. ஓகே தான், கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதாவது நம்மளுக்கு என்ன சொன்னாலும் கூட உடனே டக்குன்னு ரிப்ளை பண்ணாங்க. சா நம்மளுடைய வெட்னரி டாக்டர்லாம் பார்த்திங்கன்னா என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே தெரிவித்தாங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும், இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கணும், எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணாங்க. எல்லாமே நல்லபடியாக தான் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சிக்ஸ் எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டாவது அதாவது மூணாவது நாள் இந்த வீடியோ எடுக்கிறது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். சிக்ஸுக்கு எல்லாமே இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸு சிக்ஸ் ஃபீடு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது கோழி தீவனம், எஸ்கேஎம் நாட்டுக்கோழி தீவனத்தில் சிக்ஸ் ஃபீடு தான் நம்ம குஞ்சுங்க எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆறு பேருக்கு சேர்ந்து எல்லாமே ஒரே இடத்துல தான் நம்ம அதாவது குஞ்சுங்களை வந்து நிறுத்தி வச்சுருக்கோம் ஒரே பண்ணையில். இப்போ பார்த்திங்கன்னா அதாவது டாக்டர் சொன்னாங்க வேக்சினேஷன்லாம் குஞ்சுங்களுக்கு கொடுக்கணும். அதாவது ஒவ்வொரு இடத்துல இருந்தானா பண்ணுறது வந்து கஷ்டம், ஒரே இடத்துல இருந்தானா பெட்ரு. இன்னொன்று பார்த்திங்கன்னா எங்களுக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அறுவடை டைம் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த சிக்ஸுக்கு வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணலை இன்னும். அதனுடைய தனியாக ப்ராப்பராக செட்டு அது எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணாதனால இப்போதைக்கு மொத்தமாக ஒரே ஷெட்டில் வந்து நம்ம விட்டு விட்டு வச்சுருக்கோம் குஞ்சுங்க எல்லாத்துலேயுமே. இந்த குஞ்சுக்கு தேவையான ஃபீடு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஆறு பேருமே சேர்ந்து தான் நம்ம எவ்வளோ அமௌண்ட் வருதோ ஷேர் பண்ணி தான் நம்ம குஞ்சுக்கு தீவனம்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த குஞ்சுங்களுக்கு பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது தீவனம் கொடுக்கலாமா? அதாவது அரிசி, கோதுமை, மக்காச்சோளம், இல்லைன்னா தவிடு, பிண்ணாக்கு அந்த மாதிரி தீவனம்லாம் கொடுக்கலாமா? இல்லை சிக்ஸ் ஃபீடு தான், அதாவது நாட்டுக்கோழி தீவனம் தான் கொடுத்தானா நல்லாயிருக்குமா? கம்பெனி தீவனம் கொடுத்தா தான் நல்லாயிருக்குமா? அந்த மாதிரி நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து தெரிவிங்க. அதாவது எங்களுக்கு வந்து தெரியலை, இது வந்து பண்ணையில் வளர்த்ததுனால நம்ம குஞ்சுங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கேயும் கோழி தீவனம் போட்டு தான் வளர்த்துருந்தாங்க. நீங்கள் போய் ஒரு பத்து இருபது நாள் கோழி தீவனம் போடுங்கன்னு தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நாங்களும் வந்ததுலேருந்து அதாவது கோழி தீவனம் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த குஞ்சுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்ல ஒரு ஆக்டிவாக தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது வந்தோடனே தான் அந்த ஓவர் ஹீட்னால் சரியான அட்டை பாக்ஸில் எடுத்துகிட்டு வராதனால தான் கொஞ்சம் சிக்ஸ் எல்லாமே இறந்துருச்சே தவிர மித்தபடி இல்லாமல் கொடுத்த சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியாக நல்லா நோய் நொடியெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாம் நல்லா தண்ணி இறை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று இந்த குஞ்சுங்களுக்கு தேவையான மெடிசன்ஸு, வேக்சினேஷன் எல்லாமே டாக்டர் பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த மாதிரி வேக்சினேஷன் போடணும், இந்த மாதிரி மருந்தெல்லாம் கொடுக்கணும், அந்த மாதிரி துளசி பொடி, குப்பைமேனி பொடி, அந்த மாதிரி நெல்லிக்காய் பொடி, இந்த மாதிரிலாம் அவங்களே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. சிக்ஸுக்கு எல்லாமே இந்த மாதிரிலாம் தண்ணியில் கலந்து கொடுங்கன்னு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. டாக்டர்லாம் பார்த்திங்கன்னா இப்படி இப்படியெல்லாம் பண்ணுங்கன்னு ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கு எல்லாமும். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த குஞ்சு வந்ததுனால இன்றைக்கி வரைக்குமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு குஞ்சுமே இழப்பீடு வரல. வந்து இறக்கும் போதே இழப்பு ஆனிச்சு தவிர இது வரைக்குமே எந்த ஒரு குஞ்சுமே டெத் ஆகினதோ அந்த மாதிரி கொ இந்த சோர்வாக இருக்கிறதோ தூங்குகிற பிரச்சனையோ அந்த எந்த ஒரு சிக்ஸுமே இல்லை. நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் நல்லாவுமே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸுக்கு எல்லாமே ஒரு மத்தியான நேரத்தினால முருங்கை இலை வந்து கட்டி தொங்க விட்ருக்கோம். ஏன் நம்ம கட்டி தொங்க விட்ருக்கோன்னா, அந்த குஞ்சுங்க பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கொத்துது. அதாவது வாலில் இருக்கிற முடி எல்லாமே கொத்தி பிடுங்கிறதுனால ரத்தம் அந்த மாதிரி ப்ளட்லாம் வெளியே வர்றதுனால ஒரு குஞ்சு கொத்தி அந்த ப்ளட்டு வந்துச்சுன்னா எல்லா சிக்ஸுமே சேர்ந்து அந்த ஒரு குஞ்சவே டார்கெட் பண்ணி எல்லாமே கொத்துறதுனால தான் நம்ம இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது வேப்ப இலை, கத்தாழை, இந்த மாதிரி முருங்கை இலை இது மாதிரி கட்டி தொங்க விட்டோம்னா அதை கொத்திக்கிட்டே இருக்கிறதுனால அதுக்கு தேவையான பசுந்தீவனமும் கிடைக்கும். ரெண்டாவது வந்து அடுத்த குஞ்சுங்களை வந்து கொத்தாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது விட வேறு ஏதாவது இந்த குஞ்சுங்களுக்கு தீவனம் எந்த மாதிரி கொடுக்கலாம் அந்த மாதிரியும், இந்த குஞ்சுங்கள் கொத்தாமல் இருக்கிறதுக்கு எந்த மாதிரிலாம் நம்ம ஐடியாஸ்லாம் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் க கமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக தெரிவிங்க. நாங்களும் அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சிக்ஸுமே வெறும் அந்த சிமெண்ட் தரையில் தான் இருக்குது. அதாவது ஒரு ஒன் மந்த் வரைக்கும் மொத்தமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு இடத்துல அந்த தேங்காய் நார் மஞ்சு வந்து சொல்லியிருக்கிறோம். அது வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வரும்னு சொல்லியிருந்தாங்க. அது வாங்கி கீழே கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஃபீடு எல்லாமே தண்ணியெல்லாம் வைக்கிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா டெய்லியுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படியே மோஷன் போகிறது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னும் ஒரு எண்ணம் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இதில் என்னென்ன ரகமுமே தெரியல. அதாவது எனக்கு தெரியாத அளவுக்கு ரொம்ப ரகங்கள்லாம் இருக்குது. அதாவது எங்களுக்கு கொடுத்தது வந்து நாட்டுக்கோழி சிக்ஸ் தான்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரகங்கள்லாம் இருக்குது. இது என்னென்ன ரகம்னு கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. பண்ணுறோம். இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சிக்ஸ் எல்லாமும் எப்படி அப்ளை பண்ணியிருந்தவங்களும் கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து ஒரே ரீசன் தான், உங்களுடைய நியர்பை வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி ஸ்கீம் எப்போ வரும் அந்த மாதிரி சொல்லி வச்சுருந்தாங்கன்னா உங்களுடைய டாக்டரேமும் உங்களுக்கு எப்போ வரும்னு சொல்லுவாங்க. அவங்களே நம்ம கான்டாக்ட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அதாவது இந்த ஸ்கீம் வந்து முடிஞ்சிருச்சு, ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, நான் அடுத்து எப்போ வரும்னு நம்ம கேட்டு தெரிஞ்சு வைக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்மளுடைய ஃபார்முடைய கரண்ட் அப்டேஷனை பற்றி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, நம்மளுடைய சேனலை மறக்காமல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.